இப்பொழுது எங்க பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திர. கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திர. உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் வந்து அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மெல்லாம் பைத்தியக்காரங்க. என்னடா பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? வாசிங்க, ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர்.
பாருங்களேன், நம்ம கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரராம். ஏன்னா உலகம் நம்ம அப்படிதான் சொல்லுது. இவனாடா அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயான்றானே, இவனா ஷபா கதூரா பாலா தனாமான்றானே, இவனா பைபிள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறானே, உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட தான் போகணும், இவனா உட்காந்து ஜெபம் பண்றானே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மளை ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்றானே அப்படின்னு நம்ம செயல்கள் எல்லாம் அநேகருக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கும். ஏன் தெரியுமா? மற்றவங்க செய்கிறது போல நம்ம செய்யறதில்ல. நம்ம விசுவாசத்துல நடக்கிறவர்கள். ஹல்லேலூயா. நம்ம விசுவாசத்துல நடக்கிறவர்கள், எதை என்னாலும் தேவனை கேட்டு செய்கிறவர்கள். என் அன்பான தேவ பிள்ளைகள், உலகத்தில் இருக்கிறவர்கள் தனிச்சையாய் தாங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதன்படி அவங்க என்ன பண்றாங்க, செய்கிறவர்களா இருக்கிறாங்க. ஆனா நீங்களும் நானும் விசுவாசத்துல, தேவன் நமக்கு கொடுத்த விசுவாசத்துல நம்ம என்ன பண்றோம், நடக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். அதனால இந்த உலகத்துக்கு நாம் செய்கிற காரியங்கள், நம்ம பேசுகிற காரியங்கள், நம்முடைய தோற்றங்கள் எல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குமா, பைத்தியக்காரத்தனமா இருக்குமா. அதனால நம்மளுக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்க தெரியுமா? அது என்னப்பா பைத்தியக்காரன், ஏசப்பா மேல பைத்தியம், அதுக்கு ஜெபத்தின் மேல பைத்தியம், பைபிள் மேல பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, நம்ம உலகத்துல நம்மளை பார்க்குறவங்களாம் வித்தியாசமா தான் பார்ப்பாங்க. ஏன் தெரியுமா? நாம் இந்த உலகத்தால் அல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், விசுவாச பிள்ளைகளா இருக்கிறோம். ஆபிரகாம் விசுவாசத்துக்கு தகப்பனா இருக்கிறார். ஆபிரகாமனுடைய சரீரம் செத்து போயும் அவருடைய மனைவியினுடைய கர்ப்பம் செத்து போய் இருந்தும் அவன் விசுவாசித்தபடியினால் அவர்களுக்கு ஒரு பிள்ளை உண்டாயிற்று. என் அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் விசுவாசத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய செயல்பாடெல்லாம் விசுவாசத்துல தான் இருக்குது. நம்ம நடக்கிறதெல்லாம் பணம் இல்லையா, ஆண்டவரே நீர் செய்தருளும் என்று சொல்லி விசுவாசத்தில் அறிக்கை எடுக்கிறோம், நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். குழந்தை பாக்கியம் இல்லையா, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம், கர்த்தர் மருந்து மாத்திரம் இல்லாம நமக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுகிறார். என் அன்பான பிள்ளைகளே, திருமணமாகாத பிள்ளைகள் ஜெபிக்கும் பொழுது ஏற்ற கணவனை ஏற்ற மனைவியை கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கிறார். பிள்ளைகள் படிக்கலையா ஜெபிக்கிறோம், பிள்ளைகள் ரட்சிக்கப்படலையா ஜெபிக்கிறோம். நம்முடைய ஜெபங்களை கேட்டு கர்த்தர் கிரியை செய்கிறார். நமக்கு இல்லை என்பது இல்லை. ஹல்லேலூயா. இல்லை என்பது இல்லை. ஏனென்றால் நமக்கு கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ நம்முடைய செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? விசுவாசமா இருக்கும். அதனால தான் அவங்களுக்கெல்லாம் இவங்கன்னா வித்தியாசமா செய்யறாங்களே, இவங்கன்னா ஒரு மாதிரி இருக்கிறாங்களே என்று சொல்லி நம்மளை பைத்தியக்காரர்களா இருக்கிறார். அதனால தான் பவுல் சொல்லுகிறான், வாசிக்கலாம். ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள். நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர்.
பாருங்களேன் எப்படி இருப்பாங்க. நீங்க பலவான்கள், நாங்க பலவீனர்கள். நீங்கள் கனவான்கள், நாங்க கனவீனர்கள். ஆமா, என் அன்பான தேவ பிள்ளைகளை, நம்ம சில நேரங்கள் அப்படித்தான் மற்றவங்கள பார்த்து சிலர்லாம் சொல்லுவோம், எங்களுக்கு தெரியும் உங்க அப்படின்னா, ஆமா பிரதர் உங்களுக்கு தான் பிரதர் தெரியும் அப்படின்னு சொல்லி நான் வாக்குவாதம் பண்ணவே கூடாது. ஏன்னா வாக்குவாதம் உங்களுக்கும் எனக்கும் பழக்கம் இல்லை. வாசிக்கலாமே, ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கமில்லை என்று அறிய கடவான்.
புரியுதுங்களா? சபைக்கும் நமக்கு வழக்கமே இல்லை என்னதுங்க வாக்குவாதம் பண்றதுக்கு. அப்போ யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும், சரி பிரதர் உங்களுக்கு தான் தெரியும் பிரதர் அப்படின்னு சொல்ல, சிஸ்டர் உங்களுக்கு தான் பிரதர் சிஸ்டர், நாங்கள் கனவான், ஆமா சிஸ்டர் நாங்கள் கனவீனர் தான் அப்படின்னு சொல்லிடணும். அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அப்படி போனால் பாரு பைத்தியக்காரர் அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டு போறாங்க பாரு அப்படின்னுவாங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நாம் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரர்கள். ஆமென். அப்போ ஏசப்பா மேல ஒரு பைத்தியமா இருக்கணும். ஆமென். ரெடியா இருக்கிறீங்களா? நம்ம பைத்தியக்காரர்களை சொன்னாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி எல்லா கிருபையினாலும் தயவினாலும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி காத்தருளி ஆண்டவரே உமக்காக பைத்தியமா இருக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதமாய் வைங்க. ஆண்டவரே பைத்தியங்களை ஆண்டவரே நீங்க தெரிந்து கொண்டீங்க. ஆண்டவரே ஞானிகளை பைத்தியமாக்குறதுக்கு ஆண்டவரே எங்களை தான் தெரிந்து கொண்டீங்கப்பா. கர்த்தர் இந்த அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி ஆசீர்வாதமாய் வைங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.